நான் யார், என் வரலாறு என்ன, இந்த நாட்டை நான் எப்படி அடைந்தேன் என்ற விவரத்தை சொல்லுகிறேன்.
ஐயா, நீங்க சொன்னாதான் எனக்கு தெரியும். சைலண்ட்.
சூரபத்மன் உன் பரம்பரையில் உதித்தவனான்.
ஆ
வீரமகேந்திரபுரி அரசாட்சி புரி வந்த சூரபத்மன், தாரகாசூரன், சிங்கமுகன் இவர்களை அழிக்க வேண்டும் என்பதற்காக அவன் சிவபெருமானை குறித்து கடந்தவம் இருந்து ஒரு தாயின் கர்ப்பத்தில், எந்த ஒரு தாயின் கர்ப்பத்தில் இருந்து பிறந்தவனாலும் எனக்கு இறப்பென்பது வரக்கூடாது என்ற வரத்தை பெற்றான் சூரபத்மன்.
ஆ ஆ ஆ சைலண்ட். ஆ சூரபத்ம.
அந்த சூரபத்மனை அழிக்க வேண்டும் என்பதற்காக நெற்றிக்கண்ணின் தீப்பொறியிலே ஆறு குழந்தைகளை படைத்து, ஆறு குழந்தைகளை ஒரு ஒரு குழந்தையாக்கி கார்த்திகை பெண்கள் வளர்த்தெடுத்து ஆறு முகமான பெயர் வைத்து அவனு அவனுக்கு துணையாக வீரவாகு தேவனை படைத்து சூரபத்மனை அழி.
ஆ ஆ ஆறு குழந்தைகள், ஆ ஆ ஆ ஆ காத்திருந்தேன் நானே தவம் இருந்தேன் உனக்காகத்தான் மாமா உனக்காகத்தான்.
அருமை அருமை, அற்புதமான
அருமையான நாடகம் ஐயா.
தேவையான சன்மானத்தை உடனே கொடுத்தன.
ஐயா கொடுத்து விட்டேன்.
நாட்டியம் முடிந்தது.
முடிந்தது.
நான் யார், என் வரலாறு என்ன, இந்த நாட்டை நான் எப்படி அடைந்தேன் என்ற விவரத்தை சொல்லுகிறேன்.
ஐயா, நீங்க சொன்னாதான் எனக்கு தெரியும். சைலண்ட்.
சூரபத்மன் உன் பரம்பரையில் உதித்தவனான்.
ஆ
வீரமகேந்திரபுரி அரசாட்சி புரி வந்த சூரபத்மன், தாரகாசூரன், சிங்கமுகன் இவர்களை அழிக்க வேண்டும் என்பதற்காக அவன் சிவபெருமானை குறித்து கடந்தவம் இருந்து ஒரு தாயின் கர்ப்பத்தில், எந்த ஒரு தாயின் கர்ப்பத்தில் இருந்து பிறந்தவனாலும் எனக்கு இறப்பு என்பது வரக்கூடாது என்ற வரத்தை பெற்றான் சூரபத்மன்.
ஆ ஆ ஆ சைலண்ட். ஆ சூரபத்ம.
அந்த சூரபத்மனை அழிக்க வேண்டும் என்பதற்காக நெற்றிக்கண்ணின் தீப்பொறியிலே ஆறு குழந்தைகளை படைத்து, ஆறு குழந்தைகளை ஒரு ஒரு குழந்தையாக்கி கார்த்திகை பெண்கள் வளர்த்தெடுத்து ஆறு முகம் என பெயர் வைத்து அவனு அவனுக்கு துணையாக வீரவாகு தேவனை படைத்து சூரபத்மனை அழித்தான்.
ஆ ஆ ஆறு குழந்தைகள், ஆ ஆ ஆ ஆ ஆ
சூரபத்மன் அழிந்த பிறகு இந்த வீர மகேந்திரபுரியில் சூரபத்மனுடைய தங்கையான அஜமுகி தப்பி பிழைத்து அஜமுகியின் வயிற்றில் பிறந்த விப்ரசித்துக்கும் மண்டலிக்கு பிறந்தவன் தானாசூரன்.
ஆ ஆ ஆ ஆ நீங்க ஆ
ஆமா, என்னுடன் பிறந்தவர்கள் தானாசூரன், தனலாசூரன், அசாசூரன், அதிகாய சூரன், மயில் ராவணன்.
ஆ ஆ ஆ ஆக ஆக அஞ்சு பேர்.
இப்படி ஐவர்களாக நாங்கள் பிறந்து இந்த வீர மகேந்திரபுரத்தை மாய மகேந்திராபுரி என பெயர் மாற்றி தேவர்கள் அஞ்சும் அளவுக்கு அரிய பெரும் கலைகளை கற்று அரசாட்சி புரிந்து வருகிறோம்.
ஆ ஆ ஆ ஆ நல்லது.
அரசாட்சியில் குறை என்பது இல்லை.
அது கிடையாது.
நகர்வலம் சென்ற என்னுடைய மனைவி நதிக்கரைக்கு சென்றவள், மலர்வனம் சென்றவள்.
ஆ ஆ ஆ சைலண்ட்.
எனக்கு வழக்கமாக பதி பூஜை செய்வது வழக்கம்.
ஆ ஆ
மலர்களை தொடுத்து வந்து மாலையாக தொடுத்து கழுத்தில் அணிவித்து மலர்களை செவிதனிலே சூடி அழகு பார்ப்பது வழக்கம்.
ஆ ஆ வழக்கம் வழக்கம்.
மலர்வனம் சென்ற மனைவி வர்ணமாலா இதுவரை காணவில்லை.
ஆ
நான் அழைத்ததாக என் மனைவி அதிவிரைவில் சென்று அழைத்து வா.
நல்லது ஐயா.
புறப்படு.
முத்தமையில் பாட வந்தேன், முருகனையே வணங்கினேன், தித்திக்கும் குமரன் பெயரை தெய்வீக அருளை கண்டேன். முத்தமையில் பாட வந்தேன்,
முத்தமிழில் பாட வந்தேன், முருகனையே வணங்கி நின்றேன், தித்திக்கும் குமரன்.
முத்தமையில் பாட வந்தேன், முருகனையே வணங்கினேன், தித்திக்கும் குமரன் பெயரை தெய்வீக அருளை கண்டேன். முத்தமையில் பாட வந்தேன்.
முத்தமிழில் பாட வந்தேன், முருகனையே வணங்கி நின்றேன், தெய்வீக அருளை கண்டேன். முத்தமிழில் பாட வந்தேன். வேலன் என்றால் வீரம் வரும், கந்தன் என்றால் கருணை வரும்.
பாடவரும் சங்குகளை தலதலத்தால் சங்கீதம் பாடவரும் காலவரலாறு போது புகை பாடு சுவாமிநாதனே சரவணனே. காலவரலாறு போது புகை பாடு சுவாமிநாதனே சரவணனே. கவிதையாகுமோ உன் தொல்லையே அன்பு கொண்டனே.
முத்தமிழில் பாட வந்தேன், முருகனையே வணங்கி நின்றேன், தித்திக்கும் குமரன் பேரை தெய்வீக அருளை கண்டேன். முத்தமிழில் பாட வந்தேன்.
பாரதத்தாய் மடியிலே அன்புடனே தவகின்றாய்.
பாரதத்தாய் மடியிலே
பாரதத்தாய் மடியிலே அன்புடனே தவகின்றாய். பழமையெல்லாம் நினைவூட்டும் பல தமிழில் பாடுகின்றாய்.
பழமையெல்லாம் தமிழ் ஓட்டும் பழத்தமிழில் பாட வல்லை.
பழமையெல்லாம் நினைவூட்டும் பல தமிழில் பாடுகின்றாய். ஆறு படை வீட்டில் ஓடி விளையாடு சுவாமிநாதனே சரவணனே.
ஆறு படை வீடு ஓடி விளையாடும் சுவாமிநாதனே.
ஆறு படை வீட்டில் ஓடி விளையாடு சுவாமிநாதனே சரவணனே. கவிதையாகுமோ என்ன தொல்லையை அன்பு கொண்ட நீ.
முத்தமிழில் பாட வந்தேன், முருகனையே வணங்கி நின்றேன், தித்திக்கும் குமரன் பேரை தெய்வீக அருளை கண்டேன். முத்தமிழில் பாட வந்தேன்.
வணக்கம். சித்திக்கு தேன்பாக திகட்டாத தெலுங்கு சக்திக்கு போன்றே இந்த மாய மகேந்திரபுரி ஆளக்கூடிய மன்னருக்கு மனைவியாக வாக்கப்பட்டு வர்ணமலாய் என்று பெயர் வைத்து மிக்க சிந்திப்பு வாழ்ந்திருக்கேன். அனைத்திருமும் பலர்களை படைத்தி ஆரமாக தொடுத்தி என்னுடைய கணவருக்கு நான் பதிவு செய்வது வணக்கம். இன்று காலத்தமாகிவிட்டது. எனக்கு முன்பு அவருடைய ராயமுத்தி
அம்மா அம்மா வணக்கம்.
நல்ல முறையோடு இருக்கட்டும். என்ன காலதாமதம்?
நல்லா இருக்கிறோம் அம்மா. உங்க கணவர் உங்களை உடனே வருமாடி உத்தரவுமா?
என்னுடைய கணவர் வரும்படி உத்தரவு.
ஆமா.
அதற்காகத்தானே புறப்படும்.
கோவிந்தநாம சங்கீதனம் குடிகொண்ட நெஞ்சும் தான் பெருமாளையும் பெரும்பாலையும் நாராயணா என்னும் பாராயணம் நலம் காணும் தருவோர்க்கு தேவாமிரதம் தேவாமிரதம்.
நாராயணா என்னும் பாராயணம் நலம் யாவும் தருகின்ற தேவாமிர்தம் தேவாமிர்தம். நாராயணா என்னும் பாராயணம்.
படியேறி வருவோர்க்கு இல்லையே, பாவங்கள் தீர வேற வழி இல்லையே.
படியேறி வருவோர்க்கு பயமில்லையே, பாவங்கள் போக்க வழி இல்லையே.
திருமலை படியேறி வருவோர்க்கு பயம் இல்லையே, பாவங்கள் தீர வேற வழி இல்லையே. துணையானவன் கையில் சக்காயுதம், தொழுவோர்க்கு அருள்கின்ற திருவேங்கடம் திருவேங்கடம்.
நாராயணா எனும் பாராயணம் நலம் யாவும் தருகின்ற தேவாமிர்தம் தேவாமிர்தம். நாராயணா எனும் பாராயணம்.
சித்தி அளித்தரு பக்தி படைத்திட பக்தி படைத்த மலை, தேவரும் மூவரும் யாவரும் அனைத்து சேர நினைத்த மலை.
இன்னும் பத்து நாள் ஆகும். ஆல்ரெடி வீடியோ இருக்கு, இதெல்லாம் இருக்கணும். இந்த கம்பெனி பேர் போட்டால் வீடியோ வரும்.
சித்தி அளித்தரு பக்தி கொடுத்திட பக்தி படைத்த மலை, தேவர் மூவரும் யாவரும் அனைத்து சேர நினைத்த மலை. தத்துவ வேதம் உரைத்து நற்சால் நித்தமும் வாழும் மலை. தத்துவ வேதம் உரைத்து நற்சால் நித்தமும் வாழும் மலை. தாயவன் தூயவன் மாயவன் ஆளும் வாழும் ஏழுமலை ஏழுமலை ஏழுமலை. நாராயண
நாராயணா என்னும் பாராயணம் நலம் யாவும் தருகின்ற தேவாமிர்தம் தேவாமிர்தம். நாராயணா என்னும் பாராயணம்.
நாராயண நாராயண நாராயண. உன்னை என்று உறுதுணை இல்லை, என்னை காக்க வழியே இல்லை. நம்பி வந்த நாயகன் உன்னை, நம்பி வந்த நாயகன் உன்னை, என்னை ஒரு பாதுகாப்பு. இதுதானா இறைவன் தீர்ப்பு? இதுதானா இறைவன் தீர்ப்பு?
ஆ.
பள்ளி வந்த வந்த பஞ்சமிரம் ஏனியணி நாராயணன் ஆழ்பவல்லி, நாளும் புவியாழ்பவல்லி, நாளும் புவி. நான் அறிவோம் நமோ நாராயணாய நமகே. அறிவோம் நமோ நாராயணாய நமகே. அறிவோம் நமோ நாராயணா. அறிந்தேன், தெரிந்து கொண்டேன். ஆஹா நாராயணா, உன் பெருமையே பெருமைத்தான். உன் நினைத்தால் எப்போதுமே எனக்கு கலகம் கிடைத்தாய் நினைத்தேன். ஆனால் இன்றோ கலகம் கிடைத்து விட்டது. மாய மகேந்திராபுரை ஆட்சி புரிந்து வரும் தானாசுரனை கண்டால் என் கலகத்திற்கு வழி கிடைக்கும். இப்போதே புறப்படுகிறேன், தானாசுரனை சந்திக்கின்றேன். என் கலகம் என்னும் தீக்குச்சியை குளித்து வைக்கிறேன்.
தாய் மகோதரா, எங்கே என் மனைவி?
ஐயா, உங்க மனைவி தான் வந்து கொண்டே இருக்கிறாங்க.
அத்தா, பாதமதை பணிந்தேன் நானும் பக்தியுடன் செய்தேனே.
பாதமதை பணிந்தேன் நானே, பக்தியுடன் துதி செய்தேனே.
பாதமதை பணிந்தேன் நானும் பக்தியுடன் செய்தேனே. ஆதரவாய் என்னை காணேன், ஆதரவாய் என்னை காணேன், ஆசீர்வாத செய்வீர் அத்தான். பாதமதை பணிந்தேன். நிச்சயமா உனக்கு தொண்டு செய்திருவேன் மனையால் என்று.
நிச்சயமா உனக்கு தொண்டு செய்திடுவேன் மனையால் என்று.
நிச்சயமா உனக்கு தொண்டு செய்திருவேன் மனையால் என்று. பாதமதை மனதில் கொண்டு, பாதமதை மனதில் கொண்டு ஆசீர்வாதம் செய்வீர் அத்தான். பாதமதை பணிந்தேன்.
பக்தியுடன் துதி செய்தேனே, ஆதரவாய் உன்னை காண ஆசீர்வாதம் செய்வாய் அத்தான். பாதமதை பணிந்தேன் நான்.
தாய் குலமே உயர்ந்ததென்று தரணியாவும் போற்ற கண்டேன்.
தாய் குலமே உயர்ந்ததென்று தரணியாவும் போற்ற கண்டேன்.
தாய் குலமே உயர்ந்ததென்று தரணியாவும் போற்ற கண்டேன். பாதமதை மனதில் கொண்டேன், பாதமதை மனதில் கொண்டேன், ஆசீர்வாத செய்வீர் அத்தான்.
பாதமதை பணிந்தேன் நானே, பக்தியுடன் துதி செய்தேனே, ஆதரவாய் உன்னை காண ஆசீர்வாதம் செய்வாய் அத்தான். பாதமதை பணிந்தேன் நானே.
அத்தான், உன்னுடைய அன்பு மனைவி வர்ணமலாக வணங்குகிறேன் அத்தான்.
இன்று போல் என்றென்றும் பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என்று மனதார வாழ்த்துகிறேன். எழுந்திருமா.
அத்தான், அனுதினமும் மலர்களை சுத்தி மலர்களை பறித்தி ஆரமாக தொடுத்தி உனக்கு நான் பதிவு செய்வது வழக்கம்.
உண்மைதான்.
ஆனால் என்றுமில்லாத இன்று புதுமையல்லவா இருக்கின்றது.
என்ன புதுமை?
அத்தான், கழுத்திலே மாலை அழுத்தி இரு செவியை மலர் வைத்த உடனே கவச குண்டலம் போல அணிந்தவர் அல்லவா தெரிகின்றது.
என்னது? கவச குண்டலம் அணிந்தவர் போல் காட்சியளிக்கிறதா?
உண்மைதான்.
கவச குண்டலம் என்றால் என்ன மகாராஜா?
கவச குண்டலம் என்றால்
என்ன தெரியாத வார்த்தை எப்படி சொல்லலாம்?
நான் தவறி உரைத்து விட்டேன்.
எப்படி தவறும்? சாதாரண மானிட பெண் அல்ல நீ. ஒரு நாட்டின் பேரரசனுடைய மனைவி, ஒரு மந்திரிக்குள்ள மதிநுட்பம் உடையவர் தான் மனைவி. நீ அரசாட்சி புரியும் போது குறை நிறை இருந்தால் எடுத்துரைத்து நல்லாட்சி புரிய துணை இருக்க வேண்டுமே தவிர தெரியாத வார்த்தையை சொல்லலாமா?
அத்தா, அனைவரும் உனக்கு நான் பதிவு செய்வது வழக்கம். என்றுமில்லாத இது புதுமையாக இருக்கின்றன தெரிவித்ததை தவிர, ஆனால் கழுத்திலே மாலை அணித்து இரு செவியில் வளைக்க மலர் வைத்த உடனே கவசல கொண்ட போல் அணிந்தவர் தான் காட்சியளிக்கிறதை தெரிவித்ததை தவிர, ஆனால் அந்த குண்டலம் எந்த நிறத்தில் இருக்கும் எப்படி இருக்கும் எனக்கு தெரியாதத்தான்.